ஐ நா சபையில் வைத்து மோடி போட்ட போடு, நிச்சயம் மாற்றம், எதிரிகள் யார், வெளுத்து வாங்கிய மோடி. பிரதமர் நரேந்திர மோடி ஐக்கிய நாடுகள் சபையில் சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார். மூன்று நாள் பயணமாக அமெரிக்கா சென்றிருக்கும் பிரதமருக்கு இந்திய வம்சாவளியினர் மட்டுமின்றி அமெரிக்கர்களும் பிற நாட்டவர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த சுற்றுப்பயணத்தின் முக்கிய நிகழ்வுகளாக அமெரிக்க அதிபருடன் சந்திப்பு, குவாட் மாநாட்டில் அந்த கூட்டமைப்பில் இருக்கும் தலைவர்களுடன் சந்திப்பு என பல்வேறு அரசியல் சந்திப்புகளும் முன்னணி நிறுவனங்களின் தலைமைச் செயலாளர்களிடமும் சந்திப்பு நிகழ்த்தி இந்திய நலனுக்காகவும் ஒட்டுமொத்த உலக நலனுக்காகவும் பேசியிருக்கிறார். இதில் முக்கிய நிகழ்வாக அனைவராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்து ஒன்பதாவது பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி சிறப்பான உரையை நிகழ்த்தியிருக்கிறார். தொழில்நுட்ப பயன்பாட்டிற்கு சரியான நடைமுறை தேவை. டிஜிட்டல் கட்டமைப்பு ஒரு பாலமாக இருக்க வேண்டும். ஆனால் அதுவே தடையாக இருந்தால் சரி வராது. ஒட்டுமொத்த உலகத்தின் நலனுக்காக டிஜிட்டல் கட்டமைப்பை பகிர்ந்து கொள்ள இந்தியா தயாராக இருக்கிறது என்று இந்தியாவின் டிஜிட்டல் பரிவர்த்தனையை அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கான முயற்சியை எடுத்து வைத்திருக்கிறார் மோடி. தொடர்ந்து பேசிய அவர், இந்தியாவை பொறுத்தவரை ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்பதை உறுதியாக நம்புகிறோம். இந்தியாவின் வெறுப்புணர்வற்ற பரந்தப்பட்ட வெளியுறவு கொள்கையை மீண்டும் அழுத்தமாக சொன்ன பிரதமர், உலகத்தின் அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு பயங்கரவாதம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தொடர்ந்து இருந்து வருகிறது. மறுபுறம் சைபர் பாதுகாப்பு, கடலோர பாதுகாப்பு மற்றும் விண்வெளி ஆகியன புதிய அச்சுறுத்தலாக உருவெடுத்து நிற்கிறது என்றும் கோபத்துடனும் அக்கறையுடனும் பேசியிருக்கிறார். தொடர்ந்து பிரதமர் பேசுகையில், மனித குலத்தின் வெற்றி என்பது கூட்டு பலத்தில் தான் இருக்கிறது, போர்க்களத்தில் அல்ல. உலகளாவிய அமைதி மற்றும் வளர்ச்சிக்கு சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தம் முக்கியம் என்று இந்தியா உலகத்தில் அமைதியை நிலைநாட்ட விரும்புகிறது என மீண்டும் ஒரு முறை உலகத்தின் உயர்மட்ட சபையில் பேசியிருக்கிறார். தனது பேச்சின் முக்கிய பகுதியாக அவர் பேசியிருப்பது, மூன்றாவது முறையாக சேவை செய்ய இந்திய மக்கள் வாய்ப்பு வழங்கியுள்ளனர். உலக மக்கள் தொகையில் ஆறில் ஒரு பங்கு மக்களின் குரலை இங்கு எதிரொலிக்க வந்துள்ளேன். இந்தியாவில் இருபத்தைந்து கோடி பேரை வறுமையிலிருந்து மீட்கப்பட்டது மட்டுமின்றி நிலையான வளர்ச்சி சாத்தியம் என்பதை உணர்த்தி இருக்கிறோம் என இந்திய நாட்டையும் பெருமைப்படுத்தி பிரதமர் பேசிய பேச்சு அனைவரது பாராட்டையும் பெற்று வருகிறது. பிரதமர் மோடி இந்திய நாட்டிற்கு மட்டும் தேவையான ஆளுமை இல்லை, உலகத்தில் தற்போது நிகழும் பல பிரச்சனைகளுக்கு நிவாரணியாகவும் பிரதமர் மோடி திகழ்வதால் ஒட்டுமொத்த உலகமும் அவரது ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பளித்து காத்து கிடக்கிறது. இரண்டு வாரங்களுக்கு முன்பு நமது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்கா சென்று ஒட்டுமொத்த இந்திய மானத்தையும் கப்பலேற்ற முயன்றார். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியோ அமெரிக்காவில் கால் வைத்த உடனே அது எல்லாமே காணாமல் போய்விட்டது என பிரதமர் நரேந்திர மோடியை இந்திய மக்கள் பாராட்டி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.